ஹலோ ஆல், நமஸ்காரம். நான் கோவிலுக்கு போயிருந்தேன். அதை பேஸ் பண்ணி தான், அங்கே நடந்த ஒரு விஷயத்தை பேஸ் பண்ணி தான் இந்த ஸ்டோரி டைம் போடலான்னு நினச்சேன். ஒரு குழந்தை, அது ஒரு 18 17 வயசு, 17 18 வயசுக்குள்ளே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். தட்டில் பூ வச்சுண்டு 2 அகல் விளக்கு ஏற்றுறதுக்கு ரெடியாக வாங்கிட்டு சுவாமிகிட்ட ஏற்றுறதுக்கு எடுத்துன்னு வந்தது அந்த பையன். ஒரு ஷார்ட்ஸு டிஷர்ட்டு. கடவுளுக்கு உடை முக்கியமா அப்படின்னா உடை முக்கியம் இல்லை. ஆனால் நம்ம ஒரு மினிஸ்டரையோ ஒரு கவுன்சிலரையோ ஒரு மினிஸ்டரையோ ஒரு சீஃப் மினிஸ்டரையோ ஒரு ப்ரைம் மினிஸ்டரையோ பிரசிடெண்ட்டையோ பார்க்க போகும்போது நம்ம அந்த மாதிரி குட்டி ஷார்ட்ஸ் அண்ட் டிஷர்ட்டில் போவோமான்னா போகமாட்டோம். அப்போது மனிதர்கள்லேயே தலைவர்களாக இருக்கிறவாளுக்கு நம்ம கொடுக்குற மரியாதை இத்தனையும் படைச்ச அந்த பகவானுக்கு நம்ம கொடுக்கறது இல்லையாங்கிறத நம்ம தான் யோசித்து பார்த்துக்கணும்னு தோன்றுறது. இது கான்ட்ரவர்ஷியல் டாபிக். என்ன உடை உடுத்திக்கணுங்கிறது அவ அவ விருப்பம்னு வச்சுக்கோங்களேன். கோயிலுக்கு வரதே பெரிய விஷயங்கிற மாதிரி சொல்லிடுவா. அப்புறம் என்னோட தாட் ப்ராசஸ் எனக்கு, என்னோட குழந்தைகளோட தாட் ப்ராசஸ் அவளுக்கு, இதுதான் உடுத்தின்னு போகணுங்கிறது சில கோவில்களில் நியமமாக இருக்குது, சில கோவில்களில் இல்லை. இல்லாத கோவில்களில் எப்படி வேணால் குழந்தைகள் பெரியவா யார் வேணால் அப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு போகிறா. அப்போ லேடிஸ் ட்ரெஸ் பண்ணிட்டு வரதை நீங்கள் கமெண்ட் பண்ணுவேலா, எப்படி வேணால் வரா அப்படின்னா யாரையுமே நம்ம குறை சொல்கிறதுக்கு இல்லை. Dressing sense is very personal to them. ஆனால் சுவாமியை பார்க்க வரோம் அப்படின்னா ஒரு நமக்குள்ள ஒரு பக்தி ஒரு அன்பு வந்துடுத்துனாலே அவருக்கு பிடிச்ச மாதிரி நம்ம இருக்கணுங்கிறத கொஞ்சம் கொஞ்சம் நம்ம மாற்றிக்க ஆரம்பிப்போமோ என்னமோ அப்படின்னு நான் யோசிக்கிறேன். மற்றபடி dress doesn't matter, I agree that. இப்போ விஷயம் வந்து அந்த பையன் கோயிலுக்குள்ளே வந்துட்டு என்ன பண்ணால், சுவாமிக்கு பூ எடுத்துக்க சொல்லி அந்த பூஜை பண்ணுற குருக்கள்கிட்ட சொல்கிறான், பூ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா எந்த சுவாமி அங்கே 2-3 சுவாமி இருக்குது, நடுவில் பிள்ளையார், இந்த பக்கம் சிவன், அந்த பக்கம் மகாலட்சுமி, பின்னாடி விஷ்ணு, அதுக்கப்புறம் ஆஞ்சநேயர், எல்லாம் அந்த மாதிரி நிறைய ஸ்வர்ணாகர்ஷண பைரவர், அந்த மாதிரி நிறைய வச்சுட்டுருக்கா. ஸோ இதில் எந்த சுவாமிக்கு பூ போட சொல்லி கொடுத்துருக்கா, இந்த எந்த சுவாமிக்கு போடணும்னு குருக்கள் கேட்குறார். அவர் வந்து எந்த சாமிக்கு வேணால் போடுங்க அப்படின்னு கேஷுவலாக சொன்னான். சொல்லிட்டு பார்த்து போடுங்க, இதை விட்டா நான் இனிமேல் அடுத்த வருஷம்தான் வருவேன் அவங்களெல்லாம் விசிட் பண்ணுறதுக்கு, நான் இதை விட்டா அடுத்த நியூ இயருக்கு தான் இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்து ஹலோ சொல்ல வருவேன் அப்படின்னு வேற சொல்லிட்டான். அதுக்கப்புறம் அமுச்சு வச்சுட்டாங்க, வந்துட்டோம், என்ன பண்ணுறது அப்படின்னு சொன்னான். அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிக்கு முன்னாடி நின்னுண்டான். அவர் வந்து விபூதிலாம் இட்டு விட்டு நல்ல புத்தி வரணும்னு நினச்சி இட்டு விட்டாரா என்னமோ சொன்னார் அவர். இட்டு விட்டு பப்ளிக்காக மானத்தை வாங்காதீங்க, ப்ரைவேட்டாக பேசிக்கலாம் அப்படின்னு வேற அவர்கிட்ட சொன்னால், மேபி அவள் பேரண்ட்ஸையும் இந்த குழந்தையும் அந்த குருக்கள் சின்ன வயசுலேருந்து பார்த்துருப்பார் போல இருக்கு, இல்லைன்னா உரிமையாக எதுக்கு ஒரு குருக்கள் என்ன அந்த வார்த்தையெல்லாம் சொல்ல போகிறார், என்னென்னமோ சொன்னார், என்னன்னு தெரியல எனக்கு. எனக்கு இந்த கான்வர்சேஷன் இந்த ஆட்டிடியூட்லேருந்து புரிஞ்சது என்னென்னா, ஒரு விஷயம் பாசிட்டிவ் என்னென்னா, இந்த ஜென்ரேஷன் குழந்தைகள் பகவானை ஃப்ரெண்டாக பார்க்குறா, அது ரொம்ப நல்ல விஷயம், ரொம்ப ஹாப்பியான நோட். நீ நம்ம பகவானை நமக்கு நெருக்கமாக பார்க்கணுங்கிறது தான் என்னோட அண்டர்ஸ்டாண்டிங். அதை ஃப்ரெண்டாக உனக்கு எனக்கு உலகத்திலே நெருக்கமானது ஃப்ரெண்ட்ஷிப் தான்னா அது ஃப்ரெண்டாக பார்க்கலாம், அம்மா அப்பா தான்னா அம்மா அப்பாவை பார்க்கலாம், குழந்தை தான்னா குழந்தையாக பார்க்கலாம். நம்ம எப்படியே நம்ம பகவானை வந்து நம்ம மனசுக்குள்ளே வரிச்சுட்டு இருக்கோங்கிறது நம்மளோட பர்சனல் இல்லையா? ஸோ அந்த குழந்தை தன்னோட ஃப்ரெண்டாக பார்க்கறதுங்கிறது எனக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அங்கே கோவிலில் இருக்கும் பொழுது. ஆனால் ஒரு ஃப்ரெண்டை பார்க்க வரும் பொழுது ஒரு வாத்சல்யம் வரணும் இல்லையா? அது என்ன சொல்கிறது, ஒரு தானே ஒரு அன்பை ஈர்க்கணும் இல்லையா? அது மாதிரி ஒன்றும் பெருசாக அந்த குழந்தைக்கு இல்லை. போன்னு சொல்லிட்டா வீட்டில் நான் வந்துட்டேன், அட்டண்டன்ஸ் போடணுன்னு வந்தேன், போட்டேன். நியூ இயர் பார்த்துக்கோ, இந்த நியூ இயர் நீ 2024 கொடுத்து வச்சு செஞ்சுட்ட, இது எப்படி செய்ய போகிறேன்னு தெரில அப்படின்னு ஒரு கமெண்ட் சுவாமிகிட்ட எல்லார் காதுலையும் விழுற மாதிரி அடிச்சுது அந்த குழந்தை. அதுக்கப்புறம் ஒன்றும் பாசிட்டிவாக ஒன்றும் நோட் அங்கே ஒன்றும் இல்லை, ஒரு நெகட்டிவ் வைப் தான் அந்த குழந்தை கொடுத்தது. கொடுத்துட்டு ஹலோ ஓகே பாய் அப்படின்ட்டு கிளம்பித்துன்னு வச்சுக்கோங்களேன். What really mattered அப்படின்னா, ஒருத்தரும் கடவுளை அணுகிறது அவாவாளுடைய பர்சனல். இது வந்து தப்பாக கரெக்டாக நான் சொல்லலை இந்த பையன் பண்ணினது. ஆனால் இந்த பையனுக்கு இன்னும் பக்திங்கிறதுக்கான அர்த்தம் இன்னும் தெரியலங்கிறது எனக்கு புரிஞ்சுது. இந்த பையனுக்கு மட்டும்தான் தெரியல, ஏன்னா நம்மள பாதி பேருக்கு தெரியலன்னு வச்சுக்கோங்களேன். டெய்லி நைவேத்தியம் பண்ணி டெய்லி சுவாமியை வேண்டிண்டு நம்ம டெய்லி ஏதாவது ஒரு கோரிக்கையை வச்சுட்டு தான் இருக்கோம். இதை கொடு, அதை கொடு, இதை பண்ணு, அதை பண்ணு, இதை முடிச்சு கொடு, அதை முடிச்சு கொடு, என் குழந்தை நன்னாவை, ஹஸ்பண்டை நன்னாவை, ஒய்ஃபை நன்னாவை, அப்பா அம்மாவை நன்னாவை, அவளை விட எனக்கு பெட்டராக கொடு, இவனை விட பெட்டராக கொடு, எவ்வளோ கொடுத்தாலும் இன்னும் போறல இன்னும் கூட. நம்ம எல்லாரும் இது இந்த பார்கெனிங்கில் என்ன கறக்கலாம் பகவான்கிட்டேருந்துங்கிறதுல ரொம்ப கிளியராக இருக்கும். இது எந்த விதத்தில் பக்தி? அந்த பையன் ஒரு விதமான ரூட்னஸ்னால் நம்ம இன்னொரு விதமான ரூட்னஸ். எப்படி நான் ஒரு அப்பா அம்மா கிட்ட வந்து எப்போ பார்த்தாலும் ஏதாவது கிடைக்குமா வாழ்ட்டேங்கிறதுலேயே குறியாக இருக்கும். ஆனால் அவகிட்ட பாசமாக இல்லைன்னா எப்படி ஒரு தப்போ, அது மாதிரி பகவான்கிட்டையும் பக்திங்கிற பாசமாக இல்லை, பக்தினா பாசம் தானே, பக்திங்கிற பாசத்தோடு இல்லாமல் பகவான்கிட்டேருந்து வரங்களை மட்டும் வாங்கிக்கிட்டேன், நான் உனக்கு தேங்காய் உடைக்கிறேன் அது கொடு, நான் உனக்கு இது பண்ணி நைவேத்தியம் பண்ணுறேன் நீ இது கொடு, நம்ம இந்த பார்கெனிங்கில் மட்டுமே உட்காந்துடுறோமா? அதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு இல்லை, அதெல்லாம் பண்ணலாம். அதை வந்து ஒரு பக்தியோட, பக்திங்கிற அந்த லவ் கனெக்ஷனோட கடவுளோட இருக்கிற ஒரு லவ் அண்ட் அஃபெக்ஷனோட நம்ம பண்ணுறதுக்கும் இதுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கு இல்லையா? அது நம்ம பண்ண பண்ண நம்ம குழந்தைகளுக்கு சின்ன சின்ன வயசுலேருந்து சொல்ல சொல்ல வருமோ அப்படின்ற எனக்கு ஒரு எண்ணமும் இருக்குது. சில சமயம் குழந்தைகளுக்கு என்ன ஆயிடுறது, ஒரு மிகப்பெரிய இழப்பு நடக்கும் பொழுது அந்த அந்த குடும்பத்துலேயோ அந்த வீட்டிலேயோ அந்த வீட்டு பெரியவா மேலேயும் அந்த குழந்தைகளுக்கு கோபம் வரும். அதே மாதிரி அந்த அவள் கும்பிடுற பகவான் மேலேயும் அந்த குழந்தைகளுக்கு கோபம் வரும். It is a personal loss, நீ ஏன் இந்த லாஸ் எனக்கு கொடுத்த அப்படின்னு அந்த கோவத்தை அவள் ரிஃப்ளெக்ட் பண்ணுவாள். இது ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் வேணால் நம்ம மாறிடும்னு எதிர்பார்க்கலாம். ஆனால் இந்த பார்கெனிங் வச்சுக்கிறா பாருங்க, அது இன்னும் டேஞ்சர். இப்போ இந்த பையனை நான் கோயிலில் பார்த்தேன்னு சொன்னேனே, ஹாய் ஹலோ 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 அப்படின்னு பிள்ளையாருக்கு ஒரு ஹலோ, முருகனுக்கு ஒரு ஹலோ, சிவனுக்கு ஒரு ஹலோ அப்படிலாம் போட்டானே, அந்த பையன் வந்து ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் மாறுறதுக்கு ரொம்ப நிறைய சான்சஸ் இருக்குது. ஆனால் நம்ம உட்காந்து இது வேணும் அது வேணும்னு நம்ம கேட்டு கேட்டுண்டு பார்கெனிங்லேயே வாழ்க்கை ஃபுல்லாக கடத்துகிறோம் பாருங்க. நம்ம எப்போ மாற போகிறோங்கிறது தெரியல. மேபி நம்ம நிறையா கதா காலக்ஷேபங்கள் சத்சங்கில் நம்மளை நம்மளே இணைச்சிக்கும் போது நமக்குள்ள மாற்றம் வரும்னு நினைக்கிறேன். பக்தி பற்றி இன்னும் கொஞ்சம் ஆழமாக யோசித்து பார்க்கலாம். நமஸ்காரம்.